சார், இந்த மிஷினோட ஸ்டார்டிங் பிரைஸ் என்ன ரேஞ்சிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
இப்போ மிஷினோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு புட்டு பதத்துக்கு வரணும். ரொம்ப உங்களுக்கு கொல கொலன்னு ஆயிடக்கூடாது, ஈரம் ரொம்ப கம்மியாக ஆயிடக்கூடாது உங்களுக்கு. இப்போ இந்த பவுடர் எடுத்து பதினஞ்சில் ஃபுல்லிங் பண்ணிடணுங்க. ஃபுல்லிங் பண்ணி சுற்றி விட்டா போதுங்க சார். ரொம்ப ஹார்ட் ஒர்க்லாம் கிடையாது. ஒர்க் பண்ண ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் சார் ஒர்க்கு. அவ்வளோதான் சார். இப்போ எடுத்து நம்ம நல்லா ஒரு ஒரு பீஸாக எடுத்து அடுக்கி வச்சுக்கலாம். நம்ம கப்புடி ஃபினிஷிங்லாம் பாருங்கள் நல்லா. ஃபஸ்ட்டு என்ன கப்பு எடுக்கிறோமோ அதே கப்பு தான் உங்களுக்கு எல்லாமே. ஒரே ஹைட்டு ஒரே இது மாதிரி தான் வரும் உங்களுக்கு. குவாலிட்டியில் கொஞ்சம் கூட மாறாது உங்களுக்கு. ரா மெட்டீரியல் வந்து உங்களுக்கு எங்கெங்கே கிடைக்கும், அவங்களுக்கு பக்கத்தில் எந்த ஊர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருவோம் சார் ரா மெட்டீரியல். அது மாதிரி அட்டை பாக்ஸ் உங்களுக்கு அட்டை பாக்ஸ் எங்கே கிடைக்கும், எங்கே நம்ம வாங்கலாம், அவங்கவுங்க எந்த மாதிரி எதிர்பார்க்குறாங்க. பன்னெண்டு பீஸ் அடி அடுக்கிற மாதிரி இருக்குது, ஆறு பீஸ் அடுக்கிற மாதிரி இருக்குது.
Hi friends, welcome to your YouTube channel. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா விகே டெக்னாலஜி கோயம்புத்தூர் வந்திருக்கோம். இந்த மிஷின் பாத்தீங்க அப்படின்னா ஒரு cup sambrani மெஷின். இந்த cup sambrani மிஷினை பயன்படுத்தி மரத்தூள் கரித்தூள்ல யூஸ் பண்ணி நம்ம வந்து ஈஸியா வந்து கப் சாம்பிராணிகளை எந்த ஒரு எலக்ட்ரிசிட்டியும் இல்லாம எடுத்துக்க முடியும். இதுல வந்து ரெண்டு மாடல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்னு வந்து ஆறு கேவிட்டி மாடல், இன்னொன்று வந்து பன்னெண்டு கேவிட்டி மாடல். ஸோ என்ன மாதிரியான கேவிட்டி மாடல் யார் யாருக்கெல்லாம் சூட்டபிள் ஆகும், இது எப்படி வாங்கலாம், எல்லாமே டீட்டெயிலாக பார்த்து வச்சுக்க போறோம். அது மாதிரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம் சார், நல்லா இருக்குங்க சார்.
சரிங்க, நம்மளுடைய கம்பெனியை பத்தியும் நம்மளுடைய கம்பெனில என்ன மாதிரியான மெஷினரிஸ் வந்து சொந்தமா தயாரிக்கிறீங்க பத்தியும் நம்மளுடைய வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் சொல்லிருங்க சார்.
ஓகே ஓகே சார். நம்மளது பார்த்தீங்கன்னா cup sambrani மெயினாக பண்ணிக்கிருக்கோம் சார். கற்பூரம் மிஷின் பண்ணிக்கிருக்கோம், பஞ்சகாவி விளக்கு, இந்த மாதிரி மிஷினரி நிறையா பண்ணிக்கிருக்கோம் சார் நாங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேனுவலாக பண்ணக்கூடிய மிஷின், ஆறு கேவிட்டி பன்னெண்டு கேவிட்டி இந்த மாதிரி மிஷின் மேனுவலாக பண்ண பண்ணிக்கிருக்கோம். இது இல்லாமல் ஹைட்ராலிக் பண்ணிக்கிருக்கோம். இது இல்லாமல் ரோட்டரி ஆட்டோமேட்டிக்னு சொல்லுவோம் cup sambrani, அது பண்ணிக்கிருக்கோம் சார். இப்போ சின்னதாக தொழில் தொடங்குறவங்க பார்த்தீங்கன்னா மேனுவலாக உள்ள மிஷினுங்க சார். இது கரண்ட் எதுவுமே தேவை கிடையாது சார், மேனுவலாக ஆப்ரேட் பண்ணலாம் இது உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஆறு கப் அடிக்கக்கூடிய cup sambrani மிஷின், இதே வந்து பன்னெண்டு கப் அடிக்கக்கூடிய cup sambrani மிஷினுங்க சார். வாங்க, இது வந்து இந்த மிஷினில் எப்படி நம்ம cup sambrani தயார் பண்ணுறோம்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா cup sambrani ரா மெட்டீரியலுங்க சார். இது வந்து மரத்தூள்.
சரி சரிங்க.
இந்த மரத்தூளில் வந்து நான் வாட்டர் கண்டென்ட் எல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. இது எனக்கு தேவையான பொருள் எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டு வாட்டர் லெவல் வந்து மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு புட்டு பதத்துக்கு வரணும். ரொம்ப உங்களுக்கு கொல கொலன்னு ஆயிடக்கூடாது, ஈரம் ரொம்ப கம்மியாக ஆயிடக்கூடாது உங்களுக்கு. இப்போ இந்த பவுடர் எடுத்து பதினஞ்சில் ஃபுல்லிங் பண்ணிடணுங்க. ஃபுல்லிங் பண்ணி சுற்றி விட்டா போதுங்க சார். ரொம்ப ஹார்ட் ஒர்க்லாம் கிடையாது. ஒர்க் பண்ண ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் சார் ஒர்க்கு. அவ்வளோதான் சார். இப்போ எடுத்து நம்ம நல்லா ஒரு ஒரு பீஸாக எடுத்து அடுக்கி வச்சுக்கலாம் நம்ம. அதே மாதிரி மறுபடியும் என்ன பண்ணணும்னா இந்த பிளேட் கீழே வந்துருங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு உங்களுக்கு.
திரும்ப மறுபடியும் ரீஃபில் பண்ண வேண்டியதான்,
ரீஃபில் பண்ண வேண்டியதுதாங்க. ரீஃபில் பண்ணும்போது லைட்டாக மாவு ஃபுல்லாக இருக்குன்னு இப்படி விரல வச்சு பார்த்துக்கணுங்க, அப்பதான் தெரியும் நம்மளுக்கு. அது மாதிரி ஒர்க் பண்ண ரொம்ப ஃப்ரெண்டாக இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப டயர்ட்னஸ் அந்த மாதிரிலாம் இருக்காது.
சும்மா மேலே சுத்தி விட்டா போதும்.
சின்ன மேலே இப்படி சுற்றிட்டு ரெண்டு சேக் அவ்வளோதாங்க சார். ரெண்டு சேக் பண்ணால் போதும். ரெண்டாவது சின்ன இடம் இருந்தால் போதும் சார். சும்மா உட்காந்துட்டு அப்படியே உங்களுக்கு ஒர்க் பண்ணலாம் உங்களுக்கு.
கப்புடைய ஃபினிஷிங்லாம் பாருங்கள், நல்லா. ஃபஸ்ட்டு என்ன கப்பு எடுக்கிறோமோ அதே கப்பு தான் உங்களுக்கு எல்லாமே, ஒரே ஹைட்டு ஒரே இது மாதிரி தான் வரும் உங்களுக்கு. குவாலிட்டியில் கொஞ்சம் கூட மாறாது உங்களுக்கு. அதே மாதிரி இதில் உங்களுக்கு தப்பாக ஆப்ரேட் பண்ணிட்டு அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க சார். ஏன்னா மேனுவல் மிஷின், இதில் வந்து தப்பாக அந்த மாதிரிலாம் வராது. அவ்வளோ சார். கப்பு வந்து உங்களுக்கு மேலே தூக்கி வந்து கொடுத்துரும் உங்களுக்கு. அது மாதிரி ஒர்க்கு முடிஞ்சால் மிஷினை மட்டும் நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சா போதும் சார். அதான் இதோடைய ஒர்க்கு. ஓகே சார், இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு பீஸ் அடிக்கிற நம்ம பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு பன்னெண்டு கப் அடிக்கிற மிஷின் பாருங்க. வாங்க பார்க்கலாம் கப் எப்படி அடிக்கிறதுன்ட்டு. அதே ப்ராசஸிங் தான் உங்களுக்கு. முதல்ல சொன்ன மாதிரி பவுடர் மிக்சிங் எல்லாமே அதே ப்ராசஸிங் தான் உங்களுக்கு. இந்த மாதிரி ஃபில்லிங் ஆயிடுச்சுன்னா அதுமாதிரி நம்ம வச்சு பார்த்துக்கிறணும்.
இது வந்து ஒரு டைமுக்கு வந்து பன்னெண்டு பீஸ் வரும்.
பன்னெண்டு பீஸுங்க சார். அதே ரோலிங் டைப் தான். இதுவும் ஒர்க் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு. அது மாதிரி நம்ம எல்லாமே எடுத்து அடிக்க வேண்டியதான் சார். ஒரு ட்ரே வச்சு அடுக்கிக்கலாம். இது வீடியோ காண்டி உங்களுக்கு இதில் அடுக்கி காட்டுறேன். அது மாதிரி ஒர்க்கு முடிஞ்சோடனே மேக்ஸிமம் மிஷின் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சிடணும் சார் எப்போதுமே. அப்போ தான் அடுத்த ஒர்க் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு.
சார், இந்த மிஷினை வந்து நாங்கள் எப்படி சார் வாங்குறதுங்க?
இப்போ அந்த மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக அப்போ தான் வாங்குறீங்கன்னா நீங்கள் நேர்லேயே வந்தால் உங்களுக்கு எப்படி ஒர்க் பண்ணுறது எல்லாமே நான் சொல்லி கொடுத்துருவோம் உங்களுக்கு. நீங்கள் அந்த ஒர்க் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி ஆறு பீஸா பன்னெண்டு பீஸா உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிஷினரி வாங்கிக்கலாம் சார் நீங்கள். அது மாதிரி உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் இருக்குங்க சார். எல்லா பக்கமும் டிரான்ஸ்போர்ட் இருக்கு. டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
சார், இப்போ இந்த மிஷினுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணணுங்களா ஏதாவது?
இப்போ இந்த மிஷினை பொறுத்தவரை மெயின்டெனன்ஸ் ஒன்றும் கிடையாதுங்க சார். ஒர்க்கு முடிஞ்சோன்னா மிஷின் நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிடணும். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிட்டோம்னா நாளைக்கு வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இதுதான் உங்கள் மெயின்டெனன்ஸ் ஒர்க் பார்த்தா க்ளீனிங் ஒர்க் மட்டும் தான் சார்.
சார், இந்த மிஷினோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
இப்போ மிஷினோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டாயிரத்துலேருந்து ஸ்டார்டிங் சார். அதுக்கப்புறம் கஸ்டமர் தேவைக்கு தகுந்த மாதிரி கஸ்டமர் எந்த மாதிரி கேட்குறாங்களோ தேவைக்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறும் சார் உங்களுக்கு.
சார், இந்த ரெண்டு மிஷினோட பக்கத்துல ஒன்று பெருசா வச்சிருக்கீங்களா, அது என்னங்க?
இப்போ அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேனுவல் மிஷின் சார். இது வந்து கட்டி கற்பூரம்னு சொல்லுவோம், பார் கற்பூரம்.
ஓ,
இது அதே ப்ராசஸிங் தான் சார் உங்களுக்கு.
சரிங்க.
இது கரண்ட் இல்லாமல் ஒர்க் பண்ணுறது.
இந்த கோயில்லாம் பெருசு பெருசா கற்பூரம் வைப்பாங்களா, அது மாதிரிங்களா?
ஆமாங்க ஆமாங்க சார். இது பூ கற்பூரமும் செஞ்சுக்கிருவாங்க, இதே வந்து கட்டி கற்பூரம் செஞ்சுக்கிருவாங்க. இப்போ சின்ன கற்பூரத்தை அடிச்சுட்டு நம்மளுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் வந்து கட் பண்ணிக்கலாம்.
சரி
இல்லைன்னா அரை கிலோ ஒரு கிலோ அந்த மாதிரி இதில் ரெடி பண்ணிக்கலாம் சார். அதே ப்ராசஸ் இந்த மாவு வந்து நம்ம இதில் ஃபுல் பண்ண வேண்டியதுங்க.
சரிங்க.
இந்த டைக்குள்ள ஃபுல் பண்ணிட்டு இதை சுற்றி விட்டா போதுங்க சார், அடிச்சுக்கலாம் உங்களுக்கு.
இவ்வளோ பெரிய கற்பூரமும் அடிச்சுக்கலாம்.
அவ்வளோதாங்க. இதை சுற்றி விட்டா அவங்க ஃப்ரீயாக போயிடும் உங்களுக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லோ லைட்டாக ரெண்டு ப்ரெஸ்ஸிங் கொடுத்துட்டு நம்ம ரிலீஃப் பண்ணும்போது உங்களுக்கு அந்த பொருள் வெளியே வந்துருங்க உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு பொருள் வெளியே வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு லோ பட்ஜெட் தான் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இது முப்பத்தாயிரத்துல ஸ்டார்டிங் உங்களுக்கு. இதுக்கப்புறம் ஹைட்ராலிக் பண்ணுறோம். அந்த மாதிரி கஸ்டமர் தேவைக்கு தகுந்த மாதிரி நிறையா பண்ணி கொடுத்துருக்கோம்.
சார், உங்ககிட்ட மிஷின் வாங்கிடுறாங்க, அதை தாண்டி உங்ககிட்ட வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு என்ன மாதிரியான ஹெல்ப்லாம் நீங்க பண்றீங்க சார்?
ஓகேங்க சார். இப்போ மிஷின் வாங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு மெயினாக தேவைப்படக்கூடிய வந்து raw material sir. Raw material வந்து உங்களுக்கு எங்கெங்கே கிடைக்கும், அவங்களுக்கு பக்கத்தில் எந்த ஊர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருவோம் சார். ரா மெட்டீரியல் அது மாதிரி அட்டை பாக்ஸ், உங்களுக்கு அட்டை பாக்ஸ் எங்கே கிடைக்கும், எங்கே நம்ம வாங்கலாம், அவங்கவுங்க எந்த மாதிரி எதிர்பார்க்குறாங்க, பன்னெண்டு பீஸ் அடி அடுக்கிற மாதிரி இருக்குது, ஆறு பீஸ் அடுக்கிற மாதிரி இருக்குது அட்டை பாக்ஸு. அந்த மாதிரி கஸ்டமர் எந்த மாதிரி கேட்குறாங்களோ அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நாங்கள் கொடுத்துருவோம் அவங்களுக்கு.
இந்த வீடியோல ஒரு cup sambrani மெஷின் வந்து எப்படி வந்து வாங்கலாம், அது வந்து எந்த அளவுக்கு ஒரு பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கங்க. நன்றி.